ஆன்லைன் துறையை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம் நீங்கள் எதுலேயும் நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை பயனாளிகளுக்கு ஒரு நியூஸ் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினாலு மார்ச் அதுக்குள்ளே நீங்கள் ஆதார் நீங்கள் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும் அதுக்குள்ளே நீங்கள் அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆதாருக்கு உங்களுக்கு டாக்குமெண்ட் நீங்கள் அப்டேட் பண்ணால் உங்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது அதுக்கப்புறம் நீங்கள் அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் உங்களுக்கு இருக்கும் உங்களுக்கு இப்போ எப்படி எங்கள் பேன் கார்டு ஆதார் கார்டு இப்போ அப்ளை பண்ணி ஐநூறுரூவா ஃபைன் போட்டாங்களோ அதே மாதிரி இதுக்கும் ஃபைன் போட வாய்ப்பு இருக்கு அதனால் லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா பதினாலு மார்ச் வரைக்கும் தான் அவங்க ஃப்ரீ டேட் சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்கலாம் இல்லை ஃபைன் கூட போடலாம் அதனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணால் வீட்லேயே நம்ம இதை அப்ளை பண்ணிக்கலாம் நம்ம ஃப்ரீயாக இருக்கிற நம்ம இந்த டாக்குமெண்ட்டை நம்ம அப்ளை ப நம்ம அப்டேட் பண்ணிப்போம் ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம அப்டேட் பண்ணால் விஷயம் நம்ம ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி வீடியோ உடனே கூட வேணால் மறக்காமல் ஆன்லைன் திரைய சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து நான் அப்டேட் பண்ணிக்கிட்டோம் வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஆதார் அப்டேட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள் டைப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு உங்களுக்கு மை ஆதார் யூனிக் ஐடென்டிஃபை அப்படிங்கிற ஆதாரோட வெப்சைட் வரும் அது கிளிக் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி உங்களுக்கு லோட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி லாகின் பேஜ் வரும் உங்களுக்கு இப்போ நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கிங்கன்னா நீங்கள் தமிழ் கொடுத்துக்கலாம் இல்லை இதுவே கீழே லாங்குவேஜ் இருக்குது இங்கிலீஷ் நீங்கள் இங்கிலீஷ் கொடுத்துக்கலாம் இப்போ நம்ம என்ன பண்ணோம் நம்ம லாகின் பண்ணுவோம் நம்ம இப்போ லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் நம்பர் கேட்கும் யாருக்கு நீங்கள் அப்டேட் பண்ண போகிறீங்களோ உங்கள் டாக்குமெண்ட்டை அதுக்கான ஆதார் நம்பர் இங்கே டைப் பண்ணிக்கோங்க டைப் பண்ணதுக்கப்புறம் அது கீழே பார்த்தீங்கன்னா கேப்ச்சா இருக்கும் அந்த கேப்ஜா என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே பார்த்து அது கீழே ஒரு இது இருக்கும் அதில் டைப் பண்ணி அந்த காலத்தில் நீங்கள் கரெக்டாக நீங்கள் டைப் பண்ணிக்கங்க அந்த கேப்சா மாறாமல் கேப்டல்னா கேப்டல் ஸ்மால்னா ஸ்மால் அம்மையாக போட்டுக்கங்க அப்பறம் கீழே சென்ட் ஓடிபி அப்படின்னு கொடுங்க இப்போ நீங்கள் எந்த நீங்கள் மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்தீங்களோ ஆதார் கார்டில் அந்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு ஓடிபி வரும் அந்த ஓடிபி இருந்தால் தான் நீங்களே வீட்லேயே நீங்கள் அப்ளை பண்ண முடியும் அப்படி செண்டு கொடுத்திங்கன்னா அந்த மொபைல் நம்பருக்கும் உங்களுக்கு ஓடிபி வரும் அந்த ஓடிபியை பார்த்து நீங்கள் அப்படியே உங்கள் உங்கள் மொபைலில் பார்த்து அப்படியே இங்கே கொடுத்துக்குங்க அது கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஓடிபி நீங்கள் எதுவும் இங்கே செகண்ட் இங்கே ஓடிட்டே இருக்கும் இதுக்குள்ளே நீங்கள் கொடுக்கணும் இல்லைன்னா நீங்கள் அடுத்த ஓடிபி நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும் அது கொடுத்தக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே லாகின் அப்படிங்கிற பேஜ் வரும் ஓடிபி ஜென்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துக்கப்புறம் கீழே லாகின் கொடுங்க இப்போ லாக்கி நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பேஜ் உங்களுக்கு மாதிரி தான் உங்களுக்கு லோடிங் ஆகும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு டாக்குமெண்ட் அப்டேஷன் சொல்லியிருக்காங்க த சர்வீஸ் இஸ் ஃப்ரீ காஸ்ட் ஃபார் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கிடையாது நீங்கள் அமௌண்ட் கட்டி தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த டைமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்டன்ட் பண்ணியிருக்காங்க ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் டாக்குமெண்ட் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் அதை பார்த்துக்குங்க செக் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ண போனால் இதுக்கு என்ன பல விதமான இது இருக்கும் நம்ம நம்ம அப்டேட் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதில் டாக்குமெண்ட் அப்டேஷன் தான் பண்ண போகிறோம் இந்த சர்வீஸில் பல விதமான சர்வீஸ் இருக்கும் டாக்குமெண்ட் அப்டேஷன் பண்ணிப்போம் அந்த இதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கொடுத்துருக்காங்க இதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த ஆதார் இந்த பேன் கார்டு எனக்கு இந்த ஃபைன் போட்ட மாதிரி ஃபைன் போடும் வாய்ப்பு இருக்குது அதனால் இதை கிளிக் பண்ணிக்கோங்க க்ளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுமாதிரி அவங்க அவங்க சொல்லியிருப்பாங்க அவங்க அவங்க டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு எப்படி நான் அப்டேட் அட்ரெஸ் வேறு ஆதார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க அது எப்படிங்கிற நம்ம பார்த்துக்கலாம் அதை கிளிக் பண்ணோம்னா பார்த்திங்கன்னா இதெல்லாம் இருந்துச்சு பாருங்க அப்டேட் ஆதார் ஆன்லைன் அப்படி இருந்துச்சு இப்போ இப்போ நியர் இப்போ ஆதார் சேவா நீங்கள் வந்து நீங்கள் இதில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைனா ஃபேமிலி பேஸ்டாக அட்ரஸ் அப்டேட் அப்படிங்கிறது இதில் கொடுத்துக்கலாம் இப்போ இது என்ன பண்ண போகணுன்னு இப்போ இன்னும் உங்களுக்கு ஃப்ரீ கஷ்டமாக இருக்குது பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீ தான் அப்படிங்குற சொல்லியிருக்காங்க இல்லை இதுக்கப்புறம் அவங்க எக்ஸ்ப் பண்ணுறாங்களா இல்லை ஃபைன் போகிறாங்களா நமக்கு தெரியாது அதனால் நம்ம அதுக்கு முன்னாடி நம்மளே அப்ளை பண்ணிப்போம் வீட்டிலேருந்து இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கங்க நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி நான் அப்லோட் பண்ணோம் அப்படிங்கிறது இதில் கொடுத்துருக்காங்க இதை ஒரு வாட்டி பார்த்துட்டு அது நெக்ஸ்ட் கொடுத்துக்குங்க நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அட் அட்ரெஸ்லாம் அதில் வந்துடும் இதே மாதிரி இப்போ ஐ வெரிஃபை எப்போத டீட்டெயில்ஸ் அது கரெக்ட் அப்படின்னு நம்ம கொடுத்துக்கலாம் வேணும்னா கரெக்டாக இருந்துச்சுன்னா இது இதை கிளிக் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கொடுங்க நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ உங்களோட டாக்குமெண்ட் இப்போ கேட்டிருப்பாங்கல்ல சைஸ் இதில் இப்போ எத்தனை எம்பிக்குள்ளே நம்ம அப்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்பிக்குள்ளே தான் நம்ம இது நம்ம அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும் டாக்குமெண்ட்டு சப்போர்ட் ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா உங்கள் டாக்குமெண்ட்டு ஜேபிஜி பிஎன்ஜி பிடிஎஃப் இந்த ஃபார்மேட்டுக்குள்ளே தான் இருக்கணும் உங்கள் டாக்குமெண்ட்ஸ் இருக்காங்க வேற வேறு ஃபார்மேட் நீங்கள் அப் அப்லோட் பண்ணாதீங்க அப்புறம் திரும்பி உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது அதே கீழே பார்த்தீங்கன்னா இந்த அப்லோட் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி ப்ரூஃப் டாக்குமெண்ட் கேட்டுருக்காங்க அதை கிளிக் பண்ணுங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கவர்மெண்ட் ஏதாச்சும் சர்டிவிகேட் அதை கொடுத்துக்கலாம் இல்லை இல்லைனா பார்த்தீங்கன்னா இந்த டிசபிலிட்டி இதை ஐடி கார்டு இருந்துச்சுன்னா அதை கொடுக்கலாம் இல்லை டிரைவிங் லைசன்ஸு இந்தியன் பாஸ்போர்ட்டு இல்லை கிசான் ஃபோட்டோகிராஃபு பாஸ்புக்கு இல்லை பேன் கார்டு அது மாதிரி உங்கள்கிட்ட எஸ்டி ஓபிசி சர்டிஃபிகேட்டு கவர்மெண்ட் இசு இல்லை டென்த் சர்டிஃபிகேட்டு இது எஸ்எல்சி சர்டிஃபிகேட்டு அது இருந்தாலும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம் இப்போ உங்கள்கிட்ட இப்போ இப்போ உங்கள்கிட்ட இப்போ எஸ்எல்சி இருந்தாலும் இருக்கும் டென்த்து படிச்சவங்களுக்கு இல்லை பார்த்தீங்கன்னா ட்ரைவிங் லைசன்ஸ் இருக்கும் இல்லை ஏதாச்சும் நீங்கள் கவர்மெண்ட் லோவில் பேன் கார்டு இருக்கும் பேங்கில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் பேன் கார்டு இருக்கும் அது மாதிரி நீங்கள் பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க இப்போ நம்ம எனக்கு டிரைவிங் லைசன்ஸ் கொடுப்போம் ட்ரைவிங் லைசன்ஸ் கொடுத்துட்டு அதை கொடுத்துருக்காங்க இல்லை என்னென்ன டிரைவிங் லைசன்ஸ் பற்றி இப்போ டிரைவிங் லைசன்ஸில் என்னென்ன இருக்கணும் அப்போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம நேம் நம்ம ஃபோட்டோகிராஃபர் அதில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இப்போ டிரைவிங் லைசன்ஸ் வந்து வேலிடாக இருக்கணும் டேட்டு முடிஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஸ்கேன் இமேஜ் டாக்குமெண்ட் மஸ்ட் பி லீஜிபுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ அப்புறம் என்ன பண்ணால் கீழே ஓகேன்னு இருக்கும் அந்த ஓகே பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அது கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு இது இருக்கும் வியூ டீடைல்ஸ் அப்படின்னு அதை கிளிக் பண்ணிக்கோங்க அதை க்ளிக் பண்ணதுக்கப்புறம் தி கன்யூ டு அப்லேட் அப்லோடு அப்படி கொடுத்தீங்கன்னா இப்போ நம்மளோட டாக்குமெண்ட் எங்கே இருக்கோ அதை சூஸ் பண்ணி நம்ம அதை கொடுக்குற மாதிரி இருக்கும் இப்போ அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட்டும் இந்த ஆதார் கார்டு உள்ள டாக்குமெண்ட் நேமும் சேமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேட்சாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம மேட்சாக உள்ளதை நம்ம அப்லோட் பண்ணிப்போம் இப்போ என்னோட டா என்னோடய டிரைவிங் லைசன்ஸில் உள்ள நேமோ இப்போ ஆதார் கார்டில் உள்ள நேமோ வேறு வேறு நேமாக இருக்குது அதனால் என்ன பண்ணிக்கிறேன் நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன் க்ளோஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ்லேருந்து பேன் கார்டை மாற்றிக்கிறேன் ஏன்னா பேன் கார்டு தான் எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே மாதிரி இருக்குது நேம் நமக்கு அதனால் நான் பேன் கார்டை நான் மாற்றிக்கிட்டேன் பேன் கார்டு மாற்றிக்கிட்டு அதே மாதிரி நேம் அண்ட் ஃபோட்டோகிராஃபர் ரெசிடென்ட் அப்படின்னு கேட்டுக்காங்க சேமாக இருக்கணும்னு இந்த இமேஜ் டாக்குமெண்ட் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஓகே கொடுத்துக்கோங்க ஓகே கொடுத்தப்ப பார்த்தீங்கன்னா வியூ டீட்டெயில்ஸ் அதை க்ளிக் பண்ணிக்கங்க கிளிக் பண்ணதுக்கப்புறம் கன்யூ டு அப்லோடு அப்போ இதுலேயும் சொல்லியிருக்காங்க நேம் மேட்சாக இருக்கணும் ரெண்டுத்துக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதுமாதிரி நம்ம பார்த்த பார்த்ததுக்கப்புறம் கீழே கன்னியூ டு அப்லோடு அதை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை டாக்குமெண்ட் போவோம் அந்த டாக்குமெண்ட்டில் நம்மளோட டாக்குமெண்ட் நம்ம க்ளிக் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணிக்க வேண்டி வாங்க நம்ம அப்லோட் பண்ணுவோம் நம்ம இப்போ நம்ம அப்லோட் நம்ம கொடுத்தாச்சு நம்ம டாக்குமெண்ட் நம்ம என்ன கொடுத்தோம் பேன் கார்டு கொடுத்தோம் அந்த பேன் கார்டு நம்ம அப்லோட் பண்ணியாச்சு அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த அப்லோட் த ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் உங்கள் அட்ரஸ்க்கு ஒரு டாக்குமெண்ட் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் இது பார்த்திங்கன்னா இது இதுக்கான டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா இதுலேயே கொடுத்துருப்பாங்க பார்க்காம உங்கள் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டிக்கு ஒரு டாக்குமெண்ட் இது இது பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ்க்கு பிஓஐ டாக்குமெண்ட் அதே மாதிரி க்ளிக் பண்ணிக்கேன் இதிலே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ் எதில் இருக்கோ அதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் கொடுத்துருக்கலாம் இப்போ இப்போ உங்கள் டிரைவிங் லைசன்ஸை கரெக்டாக இருக்குது இல்லை பாஸ்புக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் நீங்கள் கொடுத்துக்கலாம் இந்த ஓட்டர் ஐடி நிறையா டாக்குமெண்ட் இதில் கொடுத்துருக்காங்க நீ எந்த டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த டாக்குமெண்ட்டு கொடுத்து கரெக்டாக நீங்கள் அட்ரெஸ் நீங்கள் கொடுத்துக்குங்க இப்போ நான் பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டு நான் கொடுத்துக்குறேன் கொடுத்ததுக்கப்புறம் ஓகே அப்படிங்கிற ஆப்ஷன் வரும் இந்த போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங் அக்கௌண்ட் ஹேவிங் ஸ்டாம்ப் அண்ட் சிக்னேச்சர் ஆஃபீஸில் போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் ஓப்பன் பண்ணதாக இருக்கணும் இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ணதாக இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்கேன் இமேஜ் டூ டிலஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க இந்த ஸ்டேட்மெண்ட் இந்த நேம் அந்த அட்ரஸ் ஆஃப் ரெசிடென்ட் அப்படிங்க கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க இது ஓகே கொடுத்துங்க ஓகே கொடுத்துக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த அப்லோட் வியூ டீட்டெயில்ஸ் இந்த அப்லோட் டாக்குமெண்ட் அப்படின் இருக்கும் அதை கிளிக் பண்ணிக்கோங்க அது க்ளிக் பண்ணதுக்கப்புறம் அதே மாதிரி கன்னியூ டு அப்லோட் அது கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் டாக்குமெண்ட் போவோம் எந்த டாக்குமெண்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணணும் இப்போ என்னோடய பேங்க் அக்கௌண்ட் அதையும் நான் அப்லோட் பண்ணிட்டேன் நான் அதை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை அப்லோட் பண்ணணுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரு இருக்கும் அது பை மேலே உள்ள நான் அப்லோட் பண்ண எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணி எல்லாமே இது உண்மையை அப்படிங்கிற க்ளிக் பண்ணிக்கங்க அது க்ளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே கிளிக் பண்ணதுக்கு தான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டுங்கிறது உங்களுக்கு ஓப்பன் ஆகும் அதனால் கிளிக் பண்ணிக்கோங்க க்ளிக் பண்ணதுக்கு அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதை க்ளிக் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட்டு க்ளிக் பண்ணதுக்கப்புறம் ப்ளீஸ் கன்ஃபார்ம் இவர் டெமோக்ராஃபிக் டீட்டெயில்ஸ் இந்த டாக்குமெண்ட் எக்ஸாக்ட்லி மேட்சஸ் விஸ் யுவர் டெமோகிராஃபிக் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆதாரில் நீங்கள் அப்லோட் ஆதார் இருக்கு மேட்சாக இருக்கணும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளீஸ் கிளிக் ஓகே டு கன்ஃபார்ம் ஓகே கொடுத்தேன் கன்ஃபார்ம் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஓகே கொடுத்துக்குங்க லோடிங் இருக்கு நம்ம அப்லோட் பண்ண டா டாக்குமெண்ட்டு கம்ப்யூட்டர் டெம்பரரி ஏரர்ஸ் அக்கஸ் யுவர் பேக் அண்ட் சர்வீஸ் ப்ளீஸ் வில் பி ரீடாக்ட் மெயின் அண்ட் டேஷ் போர்ட் ரிசீவ் த ப்ராசஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க திரும்பியும் நம்ம டாக்குமெண்ட்டை நம்ம அப்லோட் பண்ணி சொல்லுங்கள் இதுமாதிரி எரர் வரும் அதுக்கு தான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சேன் இப்போ மாதிரி இற வந்ததுக்கப்புறம் திரும்பியும் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும் அதே மாதிரி ப்ராசஸை நம்மளுக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு வந்திருக்கு நமக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஎ ரெசிடென்ஸ் சர்வீசஸ் ஃப்ரீ காஸ்டில் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீயாக நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸாம் பண்ண வாய்ப்பு இருக்குது இல்லைன்னா ஃபைன் போட வாய்ப்பு இருக்குது அதனால் இதுக்கு முன்னாடி எல்லாரும் நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா வீட்டிலேயே நீங்கள் நீ அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரீயாக இப்போ அதுக்கப்புறம் ஃபைன் போடுறதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கட்டுறதுக்கு இப்போ நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் இப்போ ஏற்கனவே உங்களுக்கு இடம் வந்தது வேமா இந்த ப்ராசஸ் வாட்டி திரும்ப நம்ம பண்ணி பார்த்தோம் அதனால் திரும்பி நம்மளுக்கு நமக்கு அப்ளை ஆகிடுச்சு இது அப்ளை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதை கிளிக் பண்ணிக்கோங்க கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எஸ்டிமேட்டட் டைம் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்ததுக்கப்புறம் அப்புறம் அது நமக்கு கிளிக் சிம்பிள் வந்துருச்சு இப்போ பாத்தீங்கன்னா இப்போ அமௌண்ட் பாத்தீங்கன்னா ஜீரோ அப்படிங்கிறது வந்துச்சு என்ன டேட்டில் நம்ம அப்லோட் பண்ணிக்கனால் இப்போ நம்ம முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ தான் உங்கள்கிட்ட சொல்கிற டைமில் தான் நானே நான் அப்லோட் பண்ணேன் சக்ஸஸ் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் வந்துருச்சு இப்போ டவுன்லோடு அக்னாலஜிமெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும் நான் அக்னாலஜிமெண்ட்டு டாக்குமெண்ட்டு இப்போ அது ஓப்பன் பண்ணி பார்ப்போம் இந்த மாதிரி ஃபார்ம் உங்களுக்கு வந்துருக்கும் உங்களுக்கு உங்கள் ஆதார் நம்பர் உங்கள் எஸ்ஆர்என் சர்வீஸ் ரிக் நம்பர் இது இன்வாய்ஸ் நம்பர் பண்ணிருக்கோம் நான் அம் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ தான் அமௌண்ட்டு டேட் ஆஃப் பேமெண்ட் நம்ம சொன்ன டைம் தான் டேட் பண்ணியிருக்கோம் ரிக்வஸ்ட் டைப்பேன் டாக்குமெண்ட் அப்டேஷன் அப்படிங்கிற போட்டு எல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்துருச்சு உங்களுக்கு கோ டு போர்டு அதை க்ளிக் பண்ணிக்கோங்க அதை க்ளிக் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்குது ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்பப்போ ச சர்வர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் அண்ட் சர்வீஸ் வந்து ஸ்லோவாக தான் இருக்கும் திரும்பி இதை ரெஃப்ரெஷ் பண்ணிப்போம் இதுமாதிரி பேஜ் வெளில வந்து நம்ம ரெஃபரஸ் பண்ணோம்னா திரும்பி அதே மாதிரி தான் நம்ம கொடுத்துப்போம் கொடுத்ததுக்கப்புறம் மே மேலே உள்ள கேப்ச்சாவை ஏற்கனவே சொன்ன மாதிரி டைப் பண்ணிக்கோங்க டைப் பண்ணிக்க உங்கள் உங்கள் மொபைல் நம்பருக்கு என்ன ஆதார் நம்பர் கொடுத்தீங்களோ அது அதே மாதிரி ஒரு ஓடிபி வரும் சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா கீழே உங்களுக்கு டைம் உங்களுக்கு ஓடிட்டுருக்கோம் நான் அறுபது செகண்ட் தான் அதுக்குள்ளே நீங்கள் மெசேஜ் பார்த்து நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும் இதில் டைப் பண்ணதுக்கப்புறம் லாக்இன் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுங்க க்ளிக் பண்ணதுக்கப்புறம் இதே மாதிரி லோடிங் ஆகும் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போதான் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம் ஓ வெரிஃபிகேஷன் ஸ்டேஜ் ஏற்கனவே நம்ம டாக்குமெண்ட் நம்ம அப்டேட் பண்ணோம் அது ஸ்டேஜ் அப் அப்படின்னு வந்துருச்சு ஃபஸ்ட் வாட்டி நம்ம கொடுத்தது இப்போ ரெண்டாவது வாட்டி நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா மாதிரி வெரிஃபிகேஷன் ஸ்டேஜில் நமக்கு இருக்குது அதை க்ளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எந்தெந்த ஸ்டேஜ் ஏதோ பார்த்திங்கன்னா இப்போ டாப் ஸ்டேஜ்லேருந்து பேமெண்ட் ஸ்டேஜ் முடிஞ்சு பேமெண்ட் நமக்கு ஃப்ரீ தான் சொன்ன மாதிரி இப்போ வெரிஃபிகேஷன் ஸ்டேஜ் அதுக்கப்புறம் வேலிடேஷன் ஸ்டேஜ் முடிஞ்சு கம்ப்ளீஷன் அப்படிங்கிற வந்ததுக்கப்புறம் நம்ம டாக்குமெண்ட் நம்ம அப்லோட் ஆகிடுச்சி அப்படிங்கிற அர்த்தம் ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் நீங்கள் மாறிந்துச்சுன்னா வெரிஃபிகேஷன் இல்லை வேலுடேஷனில் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க திரும்பி நம்ம வேற டாக்குமெண்ட் நம்ம இதே மாதிரி நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம் அந்த டைமுக்குள்ள அதனால நான் சொல்கிறேன் உங்களுக்கு சீக்கிரமாக நீங்கள் இங்கே அப்லோட் பண்ணிக்கோங்க ஏன்னா உங்களுக்கு ரிஜெக்ட் ஆனால் கூட நீங்கள் அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எத்தனை டைம்னாலும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம் ஃப்ரீ தான் உங்களுக்கு அந்த டேட்டை தாண்டிச்சின்னா அவங்க ஒரு ஃபைன் போட வாய்ப்பு இருக்குது அதனால் நீங்கள் நான் அப்டேட் பண்ணிக்கோங்க மாதிரி வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா மறக்காமல் ஆன்லைன் தெரிய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பில்லைக்கான கொடுத்துக்குங்க இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் பல பேர் நீங்கள் போய் ஈஸியாக அதுமாரி நீங்கள் அமௌண்ட்டு கொடுத்து நீங்கள் நீங்கள் வந்து நான் அப்லோட் பண்ணுறதுக்கு இருந்து இல்லை உங்கள் மொபைலில் உங்கள் ஆப் கூட இருக்கும் இல்லைனா நீங்கள் வெப்சைட்லேயே போய் நீங்கள் கூகுளுக்குரோம் மொபைலில் போய் வெப்சைட்டில் போய் அதில் டெஸ்க்டாப் மூடு அதை கொடுத்துக்குங்க அது கொடுத்து நீங்களும் இதே மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம் நம்ம அடுத்த நல்ல வீடியோவில் நம்ம சந்திப்போம் நன்றி